அனைத்து காய்கறிகளுக்கும் விலை நிர்ணயிக்கும் திமுகவின் வாக்குறுதி என்னவானது என பாமக தலைவர் anbumaniramadoss கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், தமிழ்நாட்டில் தக்காளி விளைச்சல் அதிகரித்திருப்பதால் சந்தைகளில் அதன் கொள்முதல் விலை கிலோ ரூபாய் மூன்றுக்கும் குறைவாக சரிந்து பல மாவட்டங்களில் உழவர்கள் தக்காளியை சாலைகளிலும் கால்வாய்களிலும் கொட்டி வருவது வேதனையளிக்கிறது என்று கூறியுள்ளார். விவசாயிகள் விளைபொருட்களை குப்பையில் கொட்டாமலும் அவர்கள் பாதிப்படையாமல் இருக்கவும் கேரளத்தில் கொள்முதல் விலை நிர்ணயிக்கப்பட்ட பொழுது ஆட்சிக்கு வந்தால் காய்கறிகளுக்கு கொள்முதல் விலையை நிர்ணயிப்போம் என வாக்குறுதி அளித்த திமுக ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டுகள் நிறைவடையவுள்ள நிலையில் அந்த வாக்குறுதி என்னவானது என கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் உழவர்கள் நலனில் திமுக அரசுக்கு உண்மையாகவே அக்கறை இருந்தால் விளைபொருட்களை அரசே கொள்முதல் செய்வதற்கு விளைபொருள் கொள்முதல் வாரியத்தையும் அமைக்க வேண்டும் என கூறியுள்ளார்.